எல்லாத்துக்கும் வணக்கம் மக்களே. இது மட்டும் ஒன்று புரிஞ்சுக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, myv3 ads வந்து 2 மாதமாக வந்து பேமெண்ட் வரல அப்படின்னு வந்து ஒரு பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனை எதனால் வந்துச்சு அதை நீ ஃபஸ்ட்டு முதல்ல தெரிஞ்சுக்கணும். என்னென்னா வந்து ஒரு 8 மாதமாக, ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நபர் வந்து கம்பெனி மேலே வந்து அதாவது பேமெண்ட் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு, கொடுத்துட்டு தான் இருந்தாங்க. அப்படி இருந்தும் ஒரு நபர், அதாவது மற்ற மக்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் வந்து கம்பெனி மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. அது ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? சரியா? இப்போ எலெக்ஷன் டைம், எலெக்ஷன் டைமில் இதே மாதிரி யாரோ கம்பெனியை வந்து பிடிக்காதவங்களோ, கம்பெனி அதாவது கம்பெனி நல்லா இருக்குது, இதை வந்து ஏதாவது பண்ணி க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற ஆளுங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த எலெக்ஷன் டைமில் நம்ம பேமெண்ட் வாங்கினா ஏதாவது கட்சி மூலயமாவோ ஏதாவது மூலயமாவோ இப்படி வந்து கட்சியிலேருந்து பணம் இந்த கம்பெனி மூலமாக பேமெண்ட் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நியூஸ் போனால் என்ன நடக்கும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக கம்பெனியை க்ளோஸ் பண்ணிடுவாங்க, ஏதாவது வழியில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அது அந்த தப்பு நடக்கக்கூடாது அப்படின்னுக்காக ஒரு நல்லெண்ணத்தோடு எம்டி வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கலாம். நான் என்னோடய வியூகத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இது வந்து உண்மையாகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது கூட இருக்கலாம். ஸோ இதன் அடிப்படையில் கூட அவங்க எப்படி பண்ணியிருக்கலாம். எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, பிரச்சனை வந்தால் அதை சரி செய்யணும். இந்த எலெக்ஷன் டைமில் வந்து கண்டிப்பாக சரி செய்ய முடியாது. ஏன்னா வேத வாக்காக பேசி முடிச்சிருவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ஏதாவது வழியில் கட்டாப் பண்ணி விட்ருவாங்க. ஸோ அதை புரிஞ்சுக்கணும் முதல்ல. மக்கள் வந்து இதை புரிஞ்சுக்கிட்டாலே கண்டிப்பாக என்ன ஒரு மாதம் கண்டிப்பாக வெயிட் பண்ணி myv3 ஆட்ஸ்லேருந்து பேமெண்ட்டு வாங்குவாங்க. சரி, அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ்ஸு myv3 ads product வந்து நல்லா இருக்குது. யாராவது ப்ராடக்ட் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு தெரியும் இந்த ப்ராடக்ட் நல்லா இருக்கா இல்லையா. ப்ராடக்ட் வாங்கினா தானே நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு தெரியும். ப்ராடக்ட் வாங்காமையே நாங்கள் ஏன் வாங்கணும், ஏன் நாங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் பேமெண்ட் வாங்கிப்போம், அவ்வளோதான், ஒன்றுமே இல்லைங்க. இப்போ நீங்கள் வந்து மற்ற கார்ப்பரேட் கம்பெனிலேருந்து ஒரு ப்ராடக்ட் வாங்குறீங்கன்னா அவனோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும்.
நீங்கள் வந்து இது இவர் myv3 ஆட்ஸில் உள்ளது வந்து சுத்தமான பொருள், ஆர்கானிக் பொருள், ஆயுர்வேதிக் பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் ரேட்டு ஹையாக இருக்கும், ஒரிஜினலாக இருக்கும். ஸோ கொஞ்சம் ஒரிஜினல் ப்ராடக்ட் வாங்கும்போது அதுவும் கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஹையாக தான் இருக்கும். நீங்கள் இதே ப்ராடக்ட்டை நீங்கள் வெளியே வாங்கி பாருங்கள், ஆர்கானிக் பொருள் ஹையாக தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஆஸ்பத்திரிக்கு போகிறீங்க, ஒரு இடத்துல கொஞ்சோண்டு காசு வாங்குவான், இன்னொரு இடத்துல போங்க லட்சக்கணக்கில் காசு வாங்குவான். அப்போ அதுக்கு நீங்கள் கேட்பீங்களா? நமக்கு என்ன உயிர் தானே முக்கியம். உயிர் ஆயுர்வேதிக் பொருளில் வந்து நம்ம உயிர் காப்பாற்றக்கூடிய ஏதாவது ஒரு வழியில் இந்த இப்போ உடலுக்குள்ளே போனால் ஏதாவது ஒரு நோயை அது வந்து சரி செய்யும். நீங்கள் இதை மட்டும் புரிஞ்சுக்கங்க, புரிஞ்சு நடங்க. நான் மையத்திற்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லலை, இதுதான் உண்மையான நிலவரம்னு நான் நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்கிட்டு myv3 மக்கள் வந்து நடுநிலையாக இருந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்து பண்ணிங்கன்னா வெற்றி பெறலாம். அவர் நினச்ச காரியமும் 2026 அவர் வந்து உலக வர்த்தக இதில் வந்து நம்பர் 1 வர்றதுக்கு அவர் வந்து போராடிட்டு இருக்கார். அதுக்கு நம்ம வந்து சப்போர்ட் பண்ணுவோம், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன நான் சொல்ல வரேன்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான், வருமானம் இல்லை, myv3 மூலமாக கிடைக்கல அப்படின்னு இருக்கிறவங்க தயவுசெய்து ஒரு யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் நேமுக்கு கீழே myv3 adsன்னு போட்டு உங்களுடைய வீடியோவை அப்லோடு பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக myv3 ads உறுப்பினர்கள் அனைவரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோங்க. நான் வந்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவேன். நீங்கள் என்ன வேணால் பேசுங்கங்க, அதாவது நல்லதை பேசுங்க, தப்பே கிடையாது. உங்களுக்கு தெரிஞ்சதை பேசுங்க. வியூஸில் தானேங்க வருமானம். நீங்கள் வந்து அப்லோடு பண்ணி போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, கண்டிப்பாக வியூஸ் பார்ப்பாங்க. நமக்கு நாமே வருமானத்தை நம்மளே பார்த்துக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதான் வாழ வைத்து வாழ், அந்த கான்செப்ட் படி நீங்களும் பண்ணுங்கள். நல்லதே செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லதே நினைங்க. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.